வணக்கம், நான் வழக்கறிஞர் ஏழுமலை. சமீபத்தில் நம்ம அண்டா செந்தில் திராவிடத்தின் அடிவருடி பரோட்டா வீச்சு, அதாவது பரோட்டா வீசி திருப்பி திருப்பி போடுவாங்க தெரியுமா, அது மாதிரி இவர் வந்து பரோட்டா திருப்பி போடுற மாதிரி திருப்பி திருப்பி போடுவார். வேற எங்க போடுவார்னா எங்கேயும் போட மாட்டாரு, சீமானை மட்டும்தான் போடுவார். இவருக்கு வந்து உலகத்துல தெரிஞ்ச ஒரே ஆளு, ஒரே எதிரி சீமான் மட்டும்தான். அதனால இவர் வந்து பரோட்டா மாஸ்டர். இவரு எப்படி பார்த்தாலும் திருப்பி திருப்பி போற சீமானை தான் போடுவாரு. அதனால இந்த அண்டா செந்தில் நாங்க சொல்றது என்னன்னா, சீமான் ஆரியத்தின் அடிவருடியா சொல்றது யாரு பாருங்க. ஒரு ரெண்டு ஆண்டுகளுக்கு முன்னாடி மத்திய அரசு ஒரு இடஒதுக்கீடு கொள்கையை வந்து வெளிப்படுத்தியிருந்தாங்க. உயர்சாதி வகுப்பினருக்கு பத்து சதவீத இடஒதுக்கீடு அப்படின்னு சொல்லி மத்திய அரசு, பாஜக அரசு வெளியிட்டு இருந்தாங்க. அப்போ இந்த பத்து சதவீத உயர் சாதியினுக்கான இடஒதுக்கீட்டை எதிர்த்து பேடை போட்டு வள்ளுவர் கோட்டத்துல ஒரு பெரிய பொதுக்கூட்டம் போட்டு பேசினவர் அண்ணன் செந்தமிழன் சீமான். இந்த அண்டா செந்திலுக்கு தெரியுமா தெரியாத இந்த பரோட்டா வீச்சு அண்டா செந்திலுக்கு அந்த பத்து சதவீத இடஒதுக்கீடை உயர் சாதி வகுப்பினருக்கு பாஜக அரசு கொடுத்திருக்கிறது. நாங்க ஆயிரம் போராட்டம் நடத்துறோம், மக்கள் ஆயிரம் போராட்டம் நடத்துறான். ஆனா அந்த போராட்டத்துக்கெல்லாம் செவி சாய்க்காத இந்த மத்திய அரசு, ஆனா போராடவே போராடாத எங்களுக்கு பத்து சதவீத இடஒதுக்கீடு வேணும்னு எந்த உயர் சாதியினரும் யாரும் வந்து போராடல. போராடாத ஒருவனுக்கு நீங்க வந்து இடஒதுக்கீடு எப்படி கொடுக்குறீங்க, எந்த இதுல கொடுக்குறீங்க, எந்த அடிப்படையில கொடுக்குறீங்கன்னு அன்னைக்கு கேள்வி கேட்ட தமிழ்நாட்டில் இருந்த ஒரே ஒரு அரசியல்வாதி அண்ணன் செந்தமிழன் சீமான் தான்றத இந்த கேடுகட்ட செந்திலுக்கு, இந்த மானங்கட்ட செந்திலுக்கு, இந்த பரோட்டா வீச்சு செந்திலுக்கு, திடாவோட அடிவரடி செந்திலுக்கு தெரியுமா தெரியாதா? நீ எல்லாம் ஒரு அரசியல் திமுகவுல அடிவரடியா வந்து உட்கார்ந்துட்டு இருக்கிற. அன்னைக்கு எந்த தலைவனும் போராடல, ஒரு அரசியல் தலைவரும் போராடல. போராடின ஒரே தலைவன் செந்தமிழன் சீமான்ற ஒரு செய்தியை கூட தெரிஞ்சிக்காத கபோதியா நீ இன்னைக்கு வந்து ஆரியத்தின் அடிவரடின்னு பேசுறார். அதாவது இவர் பெரிய புத்திசாலின்னு நினைப்பு, அறிவாளி நம்ம பெரிய புத்திசாலி டேட்டா எடுத்து வச்சுக்கிறாரு. இதுல வந்து உயர்சாதியினர் நூத்தி ஆயிரத்தி நூத்தி முப்பத்தி பேர் இருக்கிறார்கள். அதர் பேக்வர்ட் கம்யூனிட்டி அம்ப நாற்பது பேர் தான் இருக்கிறாங்க. எஸ்சி எஸ்டி பதினெட்டு பேர் இருக்கிறாங்க. இது இது ஒரு கணக்கு எடுத்து வச்சிருக்கிறாரு. எல்லாம் சரிதான், எடுத்து வச்சிருக்கிற கணக்கெல்லாம் சரிதான் அண்டா செந்தில, நீ வச்சிருக்கிற எல்லாம் சரியா தான் சொல்ற. நீ வந்து எல்லா புள்ளி விவரமா சரியா வச்சிருக்கிற, சரியா சொல்ற, நல்ல அறிவாளியா இருக்கிற, நல்ல புத்திசாலியா இருக்கிற. ஆனா கேள்வி கேட்கறது எங்கன்னு போய் கேட்க தெரியாத கபோதியா இருக்கிறிய.
நாம் தமிழர் கட்சியில ஒரு சட்டமன்ற உறுப்பினர் இல்ல, ஒரு சேர்மன் இல்ல, ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் இல்ல, எந்த ஒரு அரசு பதவியில யாரும் இல்ல, எந்த ஒரு அதிகாரமும் கையில் இல்லாத செந்தமிழன் சீமானை பத்தி கேட்கிறாரு இந்த அண்டா செந்திலு. இவ்வளவு இடஒதுக்கீடு இந்த இவ்வளவு பேர் இதுல வந்து இருக்கிறாங்க, சீமான் இதையெல்லாம் கேட்க மாட்டாரா? இந்த புள்ளி உரங்கள்லாம் தெரியுமா தெரியாதா? ஏய் பரதேசி, எல்லாம் எங்களுக்கு தெரியும் செந்தில, இதெல்லாம் தெரியாமையா நாங்க அரசியல் நடத்தினுக்கிறோம், இல்ல எங்க அண்ணனுக்கு தெரியாம நடத்திருக்கிறோம்? இதையெல்லாம் யாரு கேட்கணும்? அறுபது ஆண்டு காலமா திராவிட ஆட்சி இந்த மண்ணுல பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க. நீங்க தான் எல்லா ஆட்சியும் போய் மத்திய அரசுல பங்கு வகிச்சீங்க. பாரதிய ஜனதா கட்சி வாஜ்பாய் இருக்கும்போது அவர்கிட்ட போய் ஒட்டிங்க ஒட்டிங்கிறது யாரு? சீமானா போய் ஒட்டினாரு. கருணாநிதியில போனாரு. அம்மையார் ஜெயலலிதா அங்கிருந்து வெளியே வந்தப்போ போய் அதுக்கு முட்டு கொடுத்து நின்னது யாரு? கருணாநிதி தான். இது தெரியுமா செந்திலே தெரியாதா? எங்கடா போய் கேட்கணுன்ற ஒரு தெளிவு இல்லாம கேட்கற. போய் கேட்க வேண்டிய இடம் எது? செத்து போனாரு, போய் சுடுகாட்டுல மெரினா சுடுகாட்டுல பத்துக்கிறாரு, அவரை போய் தட்டி எழுப்பு, தலைவர் அவர்களே, தலைவர் அவர்களே, மேல் வகுப்பினருக்கெல்லாம் இவ்வளவு பேர் இருக்கிறாங்க, இவ்வளவு பேர் ஏன் இருந்தாங்க, நம்ம அறுபது வருஷமா ஆட்சி செஞ்சிருக்கிறோமே இந்த மண்ணுல, ஏன் மக்கள்லாம் கேட்க மாட்டானா? ஏன்டா வந்து இவ்வளவு பேருக்கு வந்து இடஒதுக்கீடுல கொடுத்தீங்க, நீங்க என்ன புடுங்குறீங்க அப்படின்னு கேட்பானா கேட்க மாட்டானா? யாரை பார்த்து கேட்பான்? ஆட்சி அதிகாரத்தில் இருப்பவனை கேட்பானா கேட்க மாட்டானா? சீமானை பார்த்தா கேட்பான். அறிவு இருக்குதா உனக்கு? முன்னர் பட்டியல் எடுக்கிறார். இதுல வந்து ஒடுக்கப்பட்ட அருந்ததியர் மக்களுக்கு மூணு சதவீத இடஒதுக்கீடு வந்து கலைஞர் கொடுத்திருக்கிறாரு. எவ்வளவு பெரிய மனசு பண்ணி கொடுத்திருக்கிறாரு, பெரிய மனசு பண்ணி கொடுத்திருக்காரு. ஆமா, அவர் இனம் இல்ல, அவர் சொந்தம் இல்ல, அவர் மண்ணு சார்ந்தவங்க இல்ல, அதனால மூணு சதவீதம் இடஒதுக்கீடு சும்மா அவர் கொடுப்பாரு. அந்த ஓட்டு மொத்தத்தை மூணு சதவீதம் வாங்கினதுக்காக தமிழ்நாட்டு மக்களுக்கு கிடைக்க வேண்டிய இடஒதுக்கீடை இங்க இருக்கிற ஆதி தமிழருக்கு கிடைக்க வேண்டிய இடஒதுக்கீடை தூக்கி ஆந்திரா அருந்ததியருக்கு கொடுத்திருக்கிறாரு. செந்திலு, அரசியல் தெரிஞ்சா பேசு. ஒரு இடஒதுக்கீடை கொடுக்கணும்னா எனக்கு கொடுத்திருக்கிற இடஒதுக்கீடை புடிங்கி நீ இன்னொருத்தன் கொடுப்பியா? உனக்கு வந்து தைரியம், ஆற்றல், தெம்பு, திராணிய நீ ஒரு நல்ல அரசியல் அதிகாரத்துல இருக்கிறன்னா எப்படி கொடுக்கணும்? இந்த இடஒதுக்கீடை விட்டு இருக்கிற காலியா இருக்குது இல்ல, அதுல இருந்து தனியா நீ மூணு சதவீதம் கொடு, இல்ல அஞ்சு சதவீதம் கொடு. இதை யாரு வந்து கேட்பா? நீ அங்க இருக்கிறத எடுத்து கொடுக்காம என் சாப்பாட்டை நான் தட்டுல வந்து இவனு சாப்பாட்டை வச்சிருக்கிறேன், என் சாப்பாட்டுல வந்து பாதி பங்கு கொடுத்த மாதிரி இன்னொருத்தனுக்கு கொடுப்பியா? அப்ப தமிழ் இங்க இருக்கிற ஆதி தமிழர்லாம் வந்து இழிச்சவாயனா? அப்ப தெலுங்கு புத்திசாலியா? அப்ப நீங்க கொடுத்தவங்களாம் அறிவாளியா? அப்ப இந்த இடஒதுக்கீடை வந்து சீமான் கேட்பாரா கேட்க மாட்டாரா? என் இனத்துக்கு சொந்தக்காரங்களோட இடத்தை எப்படி நீ ஏன்னா உன்னத்தின கொடுக்குற? கொடுப்பதில் தவறு இல்லையா? தவறு இல்லைதான், சரி ஒத்துக்கிறான், தவறு இல்லை. இதே கேள்வி நீ போய் ஆந்திராவில கேட்பியா? ஏங்க தமிழர்லாம் இங்க இருக்கிறாங்க, ஏங்க எங்களுக்கு வந்து இந்த சமுதாயத்தை சேர்ந்தவங்க தமிழர்கள், எங்களுக்கு வந்து இந்த மூணு இட சதவீத இடஒதுக்கீடு கொடுங்கன்னு ஆந்திராவில போய் கேட்பியா? செருப்பை கழட்டி அடிப்பான். எப்படி அடிப்பான்? எங்கிருந்து வந்து எங்கடா இடஒதுக்கீடு கேட்கற, செருப்பை கழட்டி அடிப்பான்னு கேட்பான். ஏன் சும்மாலாம் கேட்க மாட்டான், கையில வச்சுக்கின்னு தான் கேட்பான். செந்தி ஓடி போடாடே அண்டா செந்தில்னு சொல்லுவான். என்ன அத மாதிரி இவர் பட்டியெல்லாம் எடுத்து வச்சுக்கிறாரு. இதுல வந்து அருந்ததியர்கள் ஒதுக்கீடு இவ்வளவுதான் இருக்கிறாங்க, ஆஹ் இதுல வந்து பிற்படுத்தப்பட்டவர் வந்து ஒண்ணு கூட இல்ல, ஆஹ் இதுல வந்து ஓபிசி பதினஞ்சு பேர் இருக்கிறாங்க, உயர்சாதியினர் தொண்ணூத்தஞ்சு பேர் இருக்கிறாங்க அப்படின்றார். அப்போ இதையெல்லாம் யாரு தான் கேட்கணும்? கருணாநிதி செத்து போயிட்டாரு, இப்ப இனிமேல் அவரால் கேட்க முடியாது. என்ன இப்போ ஆட்சி அதிகாரத்துல இருக்கிறது யாரு? உங்க தளபதி மு க ஸ்டாலின். ஏடா மத்திய அரசுல வந்து நாற்பது எம்பி முப்பத்தி ஒன்பது எம்பி நீங்க தானடா வச்சிருக்கிறீங்க. இந்த விஷயம் இந்த விஷயமாவது அந்த அந்தாள் செந்திலுக்கு தெரியுமா தெரியாதா? இதுக்கு வேற பதிவு போடுறான். அவர் சொல்றாராம் புள்ளி விவரத்தோட ரொம்ப அழகா, ஆஹ் செந்தில் அவர்களே மிக அருமையாக மிக தெளிவாக பதிவு போடுகிறீர்கள், நீங்கள் மிகப்பெரிய அறிவாளி. அறிவாளி தான், புத்திசாலி தான். அந்த டேட்டால எடுத்து வச்சிருக்காங்களா, எவ்வளவு பெரிய அறிவாளி இந்த செந்தில். ஆனா கேட்கக்கூடிய கேள்வி எங்க போய் கேட்கணும்? போய் உங்க தளபதியை கேட்கணும். தளபதி தளபதி, மத்திய அரசுல நம்ம முப்பத்தி ஒன்பது எம்பி வச்சிருக்கிறோம், இவங்க உயர் சாதி வகுப்புல இவ்வளவு பேர் இங்க இருக்கிறானே, நீங்க முதலமைச்சரா இருக்கிறீங்களே, நீங்க என்ன புடுங்குறீங்க? முப்பத்தி ஒன்பது எம்பி நாம தேர்ந்தெடுத்து இந்த மக்கள் அமைச்சிருக்கிறானே, இந்த முப்பத்தி ஒன்பது எம்பி என்ன கயிட்டுறான் அப்படின்னு அவங்கள பார்த்து கேட்க வேண்டிய முப்பத்தி ஒன்பது எம்பிக்களே இங்க இருந்து பாராளுமன்றத்துக்கு போறீங்களே, அங்க போய் என்ன பண்றீங்க? அங்க வந்து பொட்டும் புண்ணாக்கம் துண்டு இல்ல தவிடு இதெல்லாம் சாப்பிட்டு வரதுக்கு போறீங்க. தமிழ்நாட்டுல இங்க வந்து இவ்வளவு இடஒதுக்கீடு இல்ல, உயர் சாதியில இவ்வளவு இருக்கிறான், அது எப்படி இருக்கிறான்? அந்த இடஒதுக்கீடு எங்க மக்களுக்கு இருக்க இடஒதுக்கீடு அது எப்படி அவனுக்கு போச்சு கேள்வி யாரு கேட்கணும்? இங்க இருக்க போய் போற எம்பி கேட்கணும். இந்த அறிவு உறது இல்லாம அறிவு கெட்ட முண்டம் இந்த அண்டா செந்திலு தரவுகளை எடுத்து வச்சுக்கிறாராம். தரவுகளை சீமான் இதை கேட்பாரா? ஏன்னா சீமான் கேட்டா இப்ப எல்லாரும் செஞ்சிருக்காங்களாடா? சரி சீமான் கேட்கிறாரு, ஏ இவ்வளவு ஒதுக்கீடு இவ்வளவு பேர் இருக்காங்க, இப்ப சீமான் கேட்கிறாரு. சீமான் கேட்ட உடனே உடனே வந்து மத்திய அரசு மாநில அரசு எல்லாம் வந்து கும்பிடு போட்டு சீமான் சொல்லிட்டீங்கன்னு கேட்பாங்களா?
அன்னையிலிருந்து இன்னைக்கு வரையும் அவர் பேசிக்கிட்டு தான் இருக்கிறாரு, கேட்டுக்கிட்டு தான் இருக்கிறாரு. ஆனா அடிச்சு கேட்க வேண்டியவன் யாரு? இந்த திராவிடம், இந்த திருட்டு திராவிடம். பதவிகளை எல்லாம் வாங்கி வச்சீங்கன்னு சட்டமன்ற உறுப்பினர், பாராளுமன்ற உறுப்பினரும், உள்ளாட்சியில சேர்மன் பதவிகளும், கவுன்சிலர் பதவிகளும், மேயர் பதவிகளும், இவ்வளவு பதவிகளை வச்சு இருக்கிற உங்க கேடுகட்ட அரசாங்கம் தான் இதையெல்லாம் கேட்கணும். இதையெல்லாம் கேட்கறது துப்புலாத அரசாங்கத்தை அங்க வச்சுக்கிட்டு சீமான வந்து கேட்கடா, அறிவு இருக்குதா உனக்கு? சீமானு போய் கே கேட்பாரா அப்படின்னு கேட்கறிய. கேட்க வேண்டியதெல்லாம் விட்டுட்டு அறுபத்தி ஒன்பது சதவீத இட இடஒதுக்கீடு வந்து தமிழ்நாட்டுலாம் இருக்குது. அது இல்லை ஏன்னா யாராவது மறுக்க முடியும்? மறுக்க முடியாது. ஐம்பது சதவீத இடஒதுக்கீடு தான் எல்லா மாநிலத்திலையும். ஆனா அறுபத்தி ஒன்பது சதவீத இடஒதுக்கீடு இருக்கிற ஒரே மாநிலம் அது தமிழ்நாடு தான். ஆரியத்தின் அடிவரடின்னு சொன்னல, ஆரியத்தின் அடிவரடியோட இருக்கட்டும்னு வச்சுக்க. அந்த அறுபத்தி ஒன்பது சதவீத இடஒதுக்கீட பெற்றுக் கொடுத்தது யாரு? கருணாநிதி பெற்றுக் கொடுக்கல, உங்க தளபதி பெற்றுக் கொடுக்கல. அந்த அம்மா ஜெயலலிதா அம்மையார் தான் அறுபத்தி ஒன்பது சதவீத இடஒதுக்கீடை போராடி அன்னைக்கு மத்திய அரசு இருந்து வாங்கி கொடுத்தாங்க. ஆரிய பெண்மணி தான் வாங்கி கொடுத்தாங்க. உன் திராவிடம் கைட்டுலையே. அப்ப அதிகாரம் யாருக்கிட்ட இருந்து வாங்கினாங்க? அவங்க அதிகாரத்துல இருந்தாங்கல்ல, வாங்க முடிஞ்சது இல்ல. அப்ப நீங்க அதிகாரத்தை வச்சு நீங்க என்ன கயிட்டுறீங்க, இப்ப என்ன புடுங்குறீங்கன்னு நான் கேட்கலாமா, கேட்க வேணாவா? செந்தில அறிவு இருக்குதான்னு தெரியல, நாங்க உன்னை எப்படிதான் கேட்கறதுன்னு தெரியல. வாங்க அந்த சில்லறைங்க கிடக்குறாங்க, திராவிட சில்லறைங்க, உன்னுடைய டேட்டாவெல்லாம் தூயுமே அவங்கள போட்டு அவங்கள ஏமாத்து, அவனுங்கிட்ட போய் சீமான் கீமான்னு பேசி அவங்கள ஏமாத்து. அந்த முட்ரா பயலுங்க மட பயலுங்க, ஆமா சீ நீ கேட்கறீங்க சரியான கேள்விதான், சீமான் கேட்பாரா சீமான் கேட்பாரா, சீமான் எப்படிடா கேட்க முடியும்? ஆட்சி அதிகாரத்துல இல்லாம எந்த இதுல இல்லாம எப்படிடா கேட்க முடியும்? பரதேசிங்களா நீங்க, பண்டாரங்களா நீங்க, இது கூட தெரிஞ்சுக்காத பண்டாரங்களா? சின்ன குழந்தைய போய் கேட்டா கூட நீ அஞ்சு வயசு குழந்தைய போய் தட்டி ஏமா யாருமா இதெல்லாம் வந்து கேட்க கேள்வி கேட்க வேண்டியது, அது சொல்லணும். ஆட்சி அதிகாரத்துல இருக்கிறவங்க கேட்கணும் அப்படின்னு தெளிவா குழந்தை சொல்லணும். இந்த குழந்தைக்கு இருக்கிற அறிவு கூட இந்த அண்டா செந்திலுக்கு இல்லாத கபோதி சீமான பேசுறதையே வேலையா வச்சுக்கின்னு இருக்கிற. போ, இனிமேலாவது போய் தளபதியை கேளு. நாற்பது எம்பி எம்பியில முப்பத்தி ஒன்பது எம்பி திமுக எம்பியா இருக்கிறேன், அந்த முப்பது என்ன முப்பது என்ன கயிட்டுறீங்கன்னு போய் கேளு. என்ன சட்டமன்ற உறுப்பினர் இவ்வளவு பேர் இருக்கீங்களா, என்னடா புடுங்குறீங்கன்னு கேளு. என்ன அங்கே போய் கேட்டு வந்து அதுக்கப்புறம் இந்த டேட்டாஸ் பதிவெல்லாம் வந்து தரவுகள்லாம் எடுத்து போடு. போட்டுட்டு அதுக்கப்புறம் எங்க கிட்ட பேசு, நாங்க சொல்றோம் பதிலு. செந்திலு வரட்டுமா? வணக்கம்.